அனந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரீம நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் மாத பலன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்த பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனியும் குருவும் கூட மாற்றங்கள் இருக்குது என்ன மாற்றம் இருக்குது அப்படின்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியாரர் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி வக்கர நிவர்த்தியாரர் அதனால் வந்து அதற்குண்டான தனியாக பலன்கள் போட்டிருக்கேன் பாருங்கள் குரு பகவான் பதினெட்டாம் தேதி அதாவது கார்த்திகை ரெண்டாம் தேதி அன்னைக்கு அவர் வக்ரகதிக்கு போறார் என்ன புனர்பூசம் நாலாம் பாதத்தில் அவர் கடக ராசியிலேயே உச்சம் பெற்ற குரு பகவான் வக்கரமடைகிறார் இவ்வளோ நாள் அதிசாரத்துல இருந்து இப்போ வக்கரத்துக்கு போறார் பதினெட்டாம் தேதியிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து சரி இந்த மாதம் வந்து கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு ராசிக்கு நாலாம் இடத்துல அதாவது காலபுருஷ தத்துவத்தின் நாலாவது ராசியான கற்கடகத்தில் இருக்கிற கேது சிம்மத்திலையும் அதற்கு பிறகு வந்து துலாத்தில் வந்து பார்த்த இல்லையானால் புதன் சுக்ரன் செவ்வாய் இந்த கிரகங்கள் புதனும் சுக்ரனும் இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்குது சூரியனும் செவ்வாயும் விருச்சிகத்தில் இருக்குது ராகுவும் சனியும் வக்கர நிவர்த்தியான சனியும் கும்பத்தில் இருக்குது இது கிரக சாரத்தினுடைய நிலவை இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னா சுக்கரன் ஒரு பத்து நாளில் அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து சுக்கரன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிறார் அதுக்கப்புறம் பார்த்த அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும் புதன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கும் வரா இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாசத்துல பார்த்த என்னென்ன விஷயங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது அதாவது விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லுவா ஏன்னா ஐப்பசி மாதம்ன்றது துலா மாதம் துலா மாதம் ஸ்தானம் பண்ணுறதுக்கு ஒரு முடவன் வந்து கரையை நோக்கி வரும்பொழுது பொழுது ஐப்பசி மாதம் முடிஞ்சிருத்தும் அதனால் அடுத்த நாள் கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்றைக்கி அவன் வந்து காவேரியில் குளிக்கிறதாகவும் அவனுக்கு பெருமாள் இது பண்ணார் அப்படின்றது முடவன் முழுக்கு அப்படின்றது கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்றைக்கி ரொம்ப விசேஷமான காலம் அன்றைக்கு காவிரியில் குளித்தாலும் துலா ஸ்நானத்துக்கு உண்டான எல்லா விதமான விஷயங்களும் எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும் சரி அதற்கு பிறகு பார்த்த இடையான கார்த்திகை அமாவாசை அது என்றைக்கி அப்படின்னு பார்த்தோன்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கார்த்திகை அமாவாசை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வாஸ்து வாஸ்து கண் நாள் மிகவும் ஏற்றமான காலம் புதுசாக வீடு மன பூஜை போடுறது அடிக்கால இது பண்ணுறது அதாவது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி காலை பத்து பதினாலருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரலாம் ஒன்றரை மணி நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார் காலை கடன்களை முடிக்கிறார் ஸ்நானம் செய்கிறார் பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறார் அதற்கு பிறகு வந்து அவர் வந்து போஜனம் செய்கிறார் தாம்பூலம் தருகிறார் இந்த மாதிரியான அஞ்சு வகையாக வந்து இந்த ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷத்தை பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிக்கிறோம் அதில் வந்து போஜனம் செய்யும் நேரமும் தாம்பூரம் தரிக்கும் நேரம் வந்து ரொம்பவும் ஏற்றமான நேரம் கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது பதினொன்று நாற்பத்தி நாலுன்னா பதினொன்று எட்டுலேருந்து பதினொன்று முப்பத்தி நாலு வரும் நாற்பத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்தில் அடிக்கோள் நடுறது அது தவிர வந்து வீட்டு வாச கால் வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிக்கிறதும் வந்து கண்டிப்பாக நிச்சயமான வெற்றியையும் ஏற்றத்தையும் தடங்கள் இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் ப பைசாக்கு பிரச்சனை இல்லாமல் எல்லா விதமான ஏற்றத்துடனும் கண்டிப்பாக நடந்தேறும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் தோஷம் எதுவும் பார்க்க தேவையில்லை அதாவது ராகு ஆலமே மகண்டம் அப்புறம் வந்து சூலம் இருக்கு அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம் வந்து இது ஆற்றுல இருக்க கிரகதாரிணிக்கு வந்து சந்திராஷ்டமம் இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பார்க்க வேண்டாம் ஏன்னா வாஸ்து புருஷன் கண்மொழிக்கும் நாள் அன்னைக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது சரி அதற்கு பிறகு பார்த்த இலையானால் அதாவது இருபத்தி அதாவது ஆறு ரெண்டு பன்னெண்டு அன்னைக்கு பார்த்த உங்களுக்கு பிரதோஷ காலம் இந்த வாட்டி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அதுக்கப்புறம் வந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னிக்கு பரணி தீபம் அதற்கு பிறகு நாலு பன்னெண்டு அன்னைக்கு கார்த்திகை தீபம் அதை வைகானசம் அதை தவிர பாஞ்சராத்திரம்னு சொல்லக்கூடிய அவர்கள் வழிவந்த கோவில்கள் எல்லாவற்றிலுமே வந்து அந்த காலகட்டத்தில் நடக்கிறது வைஷ்ணவாளுக்கும் அன்றைக்கி கார்த்திகை தீபமாக இருக்கும் அதை தவிர பார்த்தாலே இந்த மாதத்தில் கைசிகை ஏகாதசி வருது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி இது ரொம்பவும் விசேஷம் இந்த கைசுக்கு ஏகாதசியில் அதாவது ஒரு பாணர் குளத்தில் வந்து அவர் பாட்டு பாடுறவர் அவர் வந்து அந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாவை புகழ்ந்து பாடிண்டே வரும்போது பிரம்மராட்சத்தன் நடுவில் பார்க்குறார் அதுக்கப்புறம் திருப்பி வந்து அவருடைய வயிற்று பசியும் போக்குறார் அப்படின்றது கண கதை இதில் வந்து இந்த ஏகாதசிக்கு விரதம் இருப்பார்களே ஆனால் அவர்கள் எல்லா ஏகாதசிக்கும் விரந்த விரதம் இருந்த பலன்களை பெறுவார்கள் அப்படின்றதும் சொல்லப்படுகிறது அந்த குளத்தில் இருக்கிறவர் வந்து அந்த பாட்டு பாடுறவர் அவர் அதனால் வந்து இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் வந்து இந்த கைசிகை ஏகாதசி பாட்டு பாடுறது அதெல்லாம் வந்து நடக்கும் இது ஒரு ரொம்ப விசேஷமான காலம் வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தின ஏகாதசி இது அதனால் பான கைசிகை ஏகாதசி ரொம்பவுமே விசேஷம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பலன்கள் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராசிரம நாட்கள் என்னென்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய என்கிட்ட வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் எடுத்துக்கணும்னு விரும்பினீங்கன்னா உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பி வைங்கோ என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் யூடிஆர் நம்பர் எனக்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்குறேன் சந்தி அப்படின்றது பார்த்தான்னா நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி இந்த மாதிரி இப்போ இந்த டயத்தில் பிறந்து இவா மூணாம் பாதமாக நாலாம் பாதமாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து மிருகசீஷம் ரெண்டாம் பாதம்னு நினச்சின்னு இருப்பாள் ஆனால் மூணாம் பாதத்தில் இருப்பாள் மிதுன ராசியில் இருப்பாள் ரிஷபராசியில் ரெண்டாம் பாதம் இருக்கும் இவாளுக்கு வந்து பார்த்தேன்னா நாற்பது ஐம்பது வயசு கூட ஆயிருக்கும் இப்போ வரக்கூடிய நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக இருக்கா நல்லபடியாக இருக்குதுன்னு இவா நினச்சின்னு இருப்பா ஆனால் அவளுக்கு நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக இருக்காது இது வந்து பார்த்தேன்னா கிருத்திகை ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தினுடைய ச இதுவும் மாறும் அது மாதிரி ரிஷபத்துக்கும் மேஷத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு பாதத்துக்கும் மாறக்கூடிய விஷயம் அதனால பாதத்தை பொறுத்து தான் வந்து உங்களுடைய லக்ன பாவம் உங்களுடைய சந்திரன் நிற்கக்கூடிய இடம் அதை தவிர உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய பலன்களை கொடுக்கும் கோச்சார பலன்கள் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் உங்களுடைய வாழ்வில் நடந்தாலும் எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்ஷ்மம் மட்டும்தான் நடக்கும் சரி இப்போ ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இந்த விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவரே சனி இந்த மாதம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் அதாவது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் உண்டானது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் இந்த மாதத்தில் பார்த்தோம்னா பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு தான் வந்து பலன்கள் சொல்லுவோம் இந்த மாத கிரகங்கள்ல சூரியன் நம்ம வந்து விருச்சிகத்துல இருக்கு தான் இது கார்த்திகை மாதம் அதாவது நம்ம வந்து சூரியனை பின்பற்றி மாதங்களை குளிக்கிறதுனால இந்த மாதம் வருஷ கிரகங்கள்லயும் மாற்றங்கள் இருக்கு வருஷ கிரகங்கள்னு பார்த்த இல்லையானால் சனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து வக்கர நிவர்த்தி அடைகிறார் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு அன்னைக்கு வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷம் அது தவிர பார்த்த குரு உங்களுடைய ராசிக்கு மூணு பன்னெண்டு அதிபதி அவர் வந்து சம சப்தமத்துல வக்கரமாதர் என்னைக்குன்னா பதினெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது ரெண்டாம் தேதி கார்த்திகை ரெண்டாம் தேதி இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சனி பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பண வரவு நல்லபடியா இருக்கும் பண வரவு நல்லபடியா இருக்கும் ராகுவோட கூட சேர்ந்து இருக்கார் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் ஏன்னா ராகுவும் இருக்கிறதுனால கொஞ்சம் பேச்சில் தடங்கள் வரும் பேசக்கூடியது சரியாக புரிந்து கொள்ளப்பட மாட்டாது நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் தவறாக புலப்படும் அதன் மூலியமாக கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது சமசப்தமத்துல குரு இருக்கிறது பெரிய விசேஷம் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண வாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையா பதினொன்றாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் அதீதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் ஒன்பது பத்து அதிபதியும் சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது பத்தாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதெல்லாம் பெரிய விசேஷம் சுக்ரன் ஆட்சி பெற்று போயிருக்கார் உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்தின் அதிபதி அஞ்சு பத்தின் அதிபதி ஒரு திரிகோண கேந்திர ஸ்தானத்தின் அதிபதி அவர் வந்து பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று போறதுனால தொழில அபரிமிதமான யோகம் இருக்கக்கூடிய காலகட்டம் அபரிமிதமான யோகம்னா அதாவது இந்த இதுல எந்த ஒரு விஷயத்திலயும் நுணுக்கமான கல்வி நுணுக்கமான விஷயங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும் ஏன்னா புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால நிபுணத்துவம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்துல ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தர்மகர்மாதிபதி யோகம் வேறு தர்மகர்மாதிபதி யோகம்னா என்ன அப்படின்னா பொது வாழ்வைக்குன்னு சில செலவு காரியங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய அளவில் இருப்பீங்க வந்து பொது விஷயத்துல வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்கள் இந்த இது சொல்றது இல்லையா அந்த காவல்துறை நீதித்துறை இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும் அயன் அன் ஸ்டீல் தவிர வந்து பிளாக் சாண்டு அது தவிர மைனிங் கோல் இரும்பு சம்பந்தப்பட்டது அது தவிர வந்து இந்த குரூடு சம்பந்தப்பட்டது பெட்ரோல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்க எள்ளு எண்ணெய் அதாவது நல்லெண்ணெய் வேர்க்கடலை இந்த மாதிரியான விஷயங்கள் அது தவிர பண நுங்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல சம்பந்தப்பட்டிருக்கிற ஆளுகளை பெரிய ஏற்றம் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பேச்சில் கவனமா இருங்க உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே ஆனால் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பெற்று பெறுகிறதுனால தொழில் அபரிமிதமான யோகம் இருக்கும் அது தவிர பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு தூக்கங்கள் கலையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் என்ன அப்படின்னா அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் வர்றார் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து சுவர்கள் யாரும் பார்க்காம இருக்கிறதுனால தூக்கங்கள் களையக்கூடும் ஷார்ட் ட்ரிப் வெளியூர் விளைமா வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும் பிரிந்து இருக்க அணவன் மனைவிக்குள்ள சற்று பிரிவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் பெரிய லாபத்தை கொடுப்பார் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால மறைந்த பணவரவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள்

porque o மொத்தத்தில் பார்த்தீங்களேன்னா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலம் செல்வம் குழிக்கக்கூடிய காலகட்டம் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் திருமண பாகியம் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு ஏற்படும் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அது தவிர இது போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வடிவோர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தூக்கம் கலையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அரசியல் ஆதாயம் கிடைக்கும் அரசியல் வட்டாரங்கள் இருக்கிறவங்களோட நட்பு தன்மையினால ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போனதுனால மூத்த சகோதர சகோதரிகளோட நல்ல ஒரு ஏற்றம் தொழில் அபரிமிதமான ஏற்றம் தர்மகுரு தர்மகர்மாதிபதி யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பொது காரியங்களுக்கு நீங்க செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த இடத்துல இருந்து திடீர் ஜாக்பாட் அடிக்கும் அரசு அரசியல் அரசியல் பிரமுகர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த காலகட்டத்துல எல்லா நாட்களும் நல்லபடியாக இருக்கும் சில நாட்கள் தவிர அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள் சந்திரன் எட்டாம் இடத்துல போய் மறையும் பொழுது சந்திராஷிரம நாள்னு சொல்றோம் அந்த சந்திராசிரம நாள்ல நிச்சயமாக மனம் பேதளிக்க கூடும் அதனால சரியான முடிவுகள் எடுக்க முடியாத காலகட்டமாக அமையும் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளிவோர் வழிவானில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம் ஒருவேளை பண்ண வேண்டியிருந்தது ஏனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களால் முடிஞ்சது ஒரு மோர் வாங்கி தானம் கொடுங்க ஏழை இந்த லோயர் ஜாப் பண்றவர்களுக்கு அதாவது துப்புரவு பணி தொழிலாளர்கள் அவங்களுக்கு எல்லாம் வந்து மோர் வாங்கி கொடுங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த மாதம் வந்து இந்த சந்திராஷ்டமனால் என்னென்னிக்கி வருது வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருந்து பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் இந்த காலகட்டத்தில் இந்த மாதம் நீங்கள் வந்து கால பைரவரை வழிபடுங்க கால பைரவர் அதாவது தேய்பிரை அஷ்டமியில் வழிபடுறது ரொம்பவுமே நல்லது கால பைரவரை வழிபடுறது ரொம்ப விசேஷம் பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலில் வந்து எள்ளு சாதம் அது வந்து இது விநாயகருக்கு இது பண்ணிவிட்டு எல்லாருக்கும் தானம் கொடுங்க அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் எள்ளு சாதம் ஆஞ்சநேயர் கோவில்லேயோ இல்லைன்னா விநாயகர் கோவில்லையோ சனிக்கிழமை அன்னைக்கு அதை பண்ண சொல்லி எள்ளு சாதம் வந்து விநியோகம் பண்ண சொல்லுங்க உங்களுக்கு வந்த வரக்கூடிய வந்து கொண்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு கஷ்டங்களும் தவிடுபடியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு